மேசராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டி கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே எப்பவுமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் மேசராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நிறைய நாட்கள் வந்து வருத்தப்பட்டிருப்பீங்க, அழுதுருப்பீங்க. ஊரே எதிர்த்துனாலும் சரி கொஞ்சம் கூட யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. போராடி வெற்றி பெறக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. மேசராசிக்காரங்க ஈயரும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை நீங்கள் மறந்து மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறினு தான் தினம் தினம் அதற்காக நினச்சி அதற்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தலைவிதியே மாறப்போகுது. மார்ச் மாதத்திலிருந்து 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக வந்து மாற்றம் அடைய போகுது. வரக்கூடிய நாட்களில் சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான் சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது. இது வரைக்கும் மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்கு, தேவையில்லாமல் குழப்பத்திலையும் போய் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த அளவில் பிரச்சனை வருது அப்படின்னு மனதளவில் அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்கள் தான் மேசராசிக்காரங்க. மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையிலையும் போய் சிக்கலையும் போய் மாட்டிக்கிறாங்க. மேசராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான கஷ்டமும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுருக்கு. மேசராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களை நோக்கி வந்திருக்கும். மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. மேசராசிக்காரங்க நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துரோகம் நினைக்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து செவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட இருந்தது அப்படின்னா அதை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னா சொல்லி காட்ட மாட்டாங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. பணத்தால் இருந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வருமானம் மூலமாக எல்லாமே வந்து நிவர்த்தியாக போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். அது வந்து அரசாங்க வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணாலும், இல்லை IT job, private job, bank job எதுக்கு ட்ரை பண்ணாலும் வரக்கூடிய ஒரு 6 மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம்ங்கிறது பல வழிகளில் உங்களை தேடி வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய பிரச்சனைங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு, நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வேலை செய்கிறேன், இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறேன், என்னோட சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செய்கிறேன். ஆனால் வந்து எனக்கு ஒரு சம்பள உயர்வோ ஒரு ப்ரொமோஷனோ எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. புதுசாக வேலைக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து எல்லா சலுகையுமே கிடைக்குது, ஆனால் எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு நிச்சயமாக போவீங்க. தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனைங்கிறது அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்குது. நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நிச்சயமாக வளர்ச்சிங்கிறது ஏற்படும். நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி நினச்சி மேசராசிக்காரங்க நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்கீங்க. அதாவது மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் மீனத்தில் இருந்துட்டு மறுபடியும் பின்னாடி வந்து கும்பத்திற்கே வர, இதன் மூலமாக வந்து மேச ராசிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா, சனி பெயர்ச்சி நடக்குது, சனி பெயர்ச்சி வந்தாவே வந்து ஏதாவது ஒரு சிக்கல்கள் பிரச்சனை எங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டு தான் இருக்குது கடந்த காலகட்டங்களில் அப்படின்னா மேசராசிக்காரங்க எல்லாருமே நீங்கள் சொல்லுவீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கடந்த ஆண்டுகளில் நீங்கள் செஞ்ச கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை வந்து சனி பகவான் முதலில் கொடுத்து விடுவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு மேசராசிக்கு அள்ளித்தரப்போகிறார். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. மேசராசிக்கு எந்த ஒரு ஆபத்தும் துன்பமும் கிடையாது. அதனால் வந்து மேசராசிக்காரங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் அற்புதங்கள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகும். திருமணமாகாத மேசராசி நேயர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஆண்களுக்குமே இந்த திருமணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே பார்க்கப்படுது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து வயது வந்து 30லேருந்து 38 வயது வரைக்கும் நிறைய ஆண்களுக்கு வந்து திருமண நிலைங்கிறது ஒரு எட்டா கனியாகவே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் அப்படிங்கிறது கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு, அதாவது நீங்கள் டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் இல்லை வாழ்க்கை துணை இழந்திருந்தாலும் அடுத்து மறுவாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. அப்படி மறுவாழ்க்கை பண்ணும்போது இந்த சமூகம் ஏதாவது சொல்லுமா, இல்லை கூட இருக்கிற தப்பாக நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தோடயே இருப்பீங்க. கண்டிப்பாக அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நிச்சயமாக இருவருக்குமே தேவை.
விரைவில் உங்களுக்கு நல்ல ஒரு மறுவாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு நிச்சயம் வரக்கூடிய அந்த ஒரு 6 மாதங்களில் சனிப்பெயர்ச்சி முடியறதுக்குள்ள குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். ஏன்னா பெண்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய உடல் சார்ந்த ரீதியாக பிரச்சனை நிறையா இருக்கிறதுனால அது எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு மருத்துவத்தால் விலகி போயிடும். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது ஏற்பட தான் போகுது. மேசராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே உங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்யறதுல அது ஃபஸ்ட்டாக இருக்கிறது யாருன்னா இந்த 12 ராசியில் அது வந்து மேசராசிக்காரங்க தான். இதனால் வரைக்கும் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு பிரச்சனையோடையே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைங்கிறதே உங்களுக்கு இருக்காது. நிறைய மேசராசிக்காரங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா 2025 தொடங்கி கிட்டத்தட்ட 60 நாள் பக்கத்தில் ஆக போகுது. என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. ஏன்னா 2025 வந்த உடனே மேசராசிக்கு நிறைய அதிர்ஷ்டம் நடக்க போகுது, ராஜயோகம் நடக்க போகுதுன்னு சொன்னீங்களே, என் வாழ்க்கையில் அப்படியே தான் இருக்குது. 2024 எந்த மாதிரி இருந்துச்சோ அதான் இன்னுமே ட்ராவல் ஆகுது, நிறைய கஷ்டம் எல்லாமே இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 2025 முதல் 3 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அதான் சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த 2024 இருந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் ஆகும். அதுக்கப்புறம் சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். சனி பகவானுடைய ஆட்சி உங்களுக்கு டேரெக்டாக இப்போ வரதுனால நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். நிச்சயமாக கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே, படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலை அப்படின்னு கடந்த 2 வருஷமாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம பையனுக்கு மேரேஜ் ஆகலை, ஒரு வீடு கட்டலை, இந்த மாதிரி நிறைய ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருந்தோம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது அரசு வேலையோ, தனியார் வேலையோ, கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது எதிர்பாராத அளவில் இரட்டை மடங்காக சேமிப்புங்கிறது உயரும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்கள் நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து கூட இருக்கிற நண்பர்களே உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சொந்தக்காரங்க போய் உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசக்கூடிய நாட்களும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாமே வந்து நீங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. இதனால் வந்து எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேச போகிறாங்க. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு போத்தார் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த அந்த 450 மார்க் நீங்கள் மேலே கண்டிப்பாக 10th எடுப்பீங்க.
டுவெல்த்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 550 மார்க்குக்கு மேலே நிச்சயமாக எடுப்பீங்க. ஏன்னா அவ்வளோ மார்க் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது என்ன, நல்ல ஒரு காலேஜ் கிடைக்கும், நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட் கிடைக்கும்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனை, நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டு வர்றாங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகுது. ஏன்னா சம்பாதிக்கிற காசு முக்கால்வாசி காசு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க மேசராசிக்காரங்க. விரைவில் உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வளமாக மாறும். புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் வளமான நாட்களாக அமையும்.